கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு பக்கமாக வரும். இதனால் ஏலத்தில் தாங்கள் எடுக்க நினைக்கும் வீரர்களை தடையில்லாமல் வாங்க முடியும். இதுதான் அந்த அணியின் தற்போதைய டார்கெட்டாக இருக்கிறது. சமீபத்திய நிலவரத்தின்படி மினி ஏலத்தில் ஆஸ்திரேலிய வீரர் கேமரான் கிரீன், இங்கிலாந்து வீரர் பென் டக்கெட் இருவருக்கும் ஸ்கெட்ச் போட்டு இருக்கிறதாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. இதே போல ட்ரேடிங்கில் சஞ்சு சாம்சன், வாஷிங்டன் சுந்தர், ராகுல் தெவேட்டியா, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் ஆகிய வீரர்களை வாங்குவதற்கும் முயற்சி செய்து வருகிறது. ஆனால் ட்ரேடிங்கில் பிற அணிகளுக்கு CSK ஒரு முக்கிய கண்டிஷன் போட்டுள்ளதாம். அதாவது ருத்துராஜ், மதீஷா பத்திரானா, சிவம் தூபே மூன்று வீரர்களையும் விட்டுக் கொடுக்க முடியாது, அவர்களுக்கு பதிலாக வேறு வீரர்களை கேளுங்கள் என்பதுதான் அது. இது மட்டுமின்றி சமீபத்தில் பதினெட்டு வயது வீரர் அம்ரிஷ் மற்றும் இருபத்தி மூன்று வயது வீரர் இசக்கி முத்து என இரண்டு தமிழக வீரர்களை ட்ரையல்ஸ்க்காக அழைத்து சோதனை நடத்தி இருக்கிறது. இதில் அம்ரிஷ் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இந்திய அணியில் சிறந்த ஆல்ரவுண்டராக திகழ்கிறார். இசக்கி முத்து டிஎன்பிஎல் தொடரில் திருப்பூர் தமிழன்ஸ் அணியின் பந்து வீச்சாளராக இருக்கிறார். டெத் ஓவர்களில் சிறப்பாக வீசக்கூடியவர் என்பதால் இவர் மீது CSK ஒரு கண் வைத்துள்ளதாக தெரிகிறது. பதினெட்டாவது தொடரில் பத்தாவது இடத்தை பிடித்தாலும் நல்ல பிளேயிங் லெவனை கட்டமைத்து மீண்டு வருவோம் என தோனி கூறியிருந்தார். எனவே அதற்கேற்ப மினி ஏலத்தில் சென்னை அணி வீரர்களை தட்டி தூக்கும் என்று தெரிகிறது. பத்தொன்பதாவது ஐபிஎல் தொடரில் மூட்டு வலி காரணமாக தன்னால் விளையாட முடியாது என தோனி ஓபனாக தெரிவித்து விட்டார். ஒருவேளை சாம்சன் அணிக்குள் வந்தால் அவர் கேப்டனாக அறிவிக்கப்படுவார். அப்படி இல்லையெனில் ருத்துராஜே கேப்டனாக தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மினி ஏலம் மற்றும் ட்ரேடிங்கில் சென்னை அணி யாரை டார்கெட் செய்ய வேண்டும், யாரை அணியிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும், இது குறித்து உங்களது கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. மொத்தமாக ஐந்து கோப்பைகளை வென்று ரசிகர்களின் ஃபேவரட் அணியாக இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் தற்போது மொத்தமாக சரிந்து போய் கிடக்கிறது. இதனால் பதினெட்டாவது சீசனில் பாதிக்கும் மேல் டிக்கெட் விற்பனை பெருத்த அடி வாங்கியது. அதற்கு பின்னர் தான் சென்னை சுதாரித்துக் கொண்டு மாற்று வீரர்களை உள்ளே கொண்டு வந்தது. ஆனால் அதுவும் பலனளிக்கவில்லை. இதனால் கடைசி வரை பத்தாவது இடத்தை அந்த அணியால் விட்டுக் கொடுக்க முடியவில்லை. இதன் காரணமாக தற்போது பல்வேறு அதிரடி முடிவுகளை சென்னை அணி எடுத்திருக்கிறதாம். ரொம்ப தாமதம்தான் என்றாலும் தற்போதாவது சுதாரித்துக் கொண்டார்களே, அதுவே போதும் என்ற மனநிலையில் ரசிகர்கள் இருக்கின்றனர். அந்த வகையில் பத்தொன்பதாவது சீசனுக்கு முன் அணியில் என்னென்ன மாற்றங்களை CSK மேற்கொள்ளப் போகிறது, யாரெல்லாம் அணியை விட்டு வெளியேற இருக்கின்றனர், கேப்டன் மாற்றம் இருக்குமா, இதற்கான விளக்கங்களை இங்கே விரிவாக பார்க்கலாம்.
மினி ஏலத்திற்கு முன்பாக மொத்தம் பத்து வீரர்களை சென்னை விடுவிக்க இருக்கிறது. டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, சாம் கரன், குர்ஜப்னீத் சிங், நேத்தன் எலிஸ், தீபக் ஹூடா, ஜெமி ஓவர்டன், விஜய் சங்கர் மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆகியோர்தான் அந்த வீரர்கள். மொத்த தொகையான நூற்றி இருபது கோடி ரூபாயில் வீரர்களை தக்க வைத்ததற்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து கோடியையும் ஏலத்தில் ரூபாய் ஐம்பத்தி நான்கு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாயையும் சென்னை செலவு செய்தது. ஏலத்தில் ரூபாய் ஐம்பத்தி நான்கு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாயையும் சென்னை செலவு செய்தது. இதனால் அணியின் தற்போதைய கையிருப்பு ரூபாய் ஐந்து லட்சம் மட்டுமே. மேற்கண்ட பத்து வீரர்களையும் வெளியேற்றினால் கையில் ரூபாய் முப்பத்தி நான்கு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் கிடைக்கும். கையில் உள்ள இருப்பு தொகையெல்லாம் சேர்க்கும் போது அது கிட்ட